ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருச்சியிலேருந்து engineer செந்தில்குமார் பேசிட்டு இருக்கேன். நம்ம இந்த வீடு கட்டுற ப்ராசஸ்ல இன்ஜினியர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லா சில வீடியோஸ் போடலாம்னு நினைச்சேன். நண்பர்கள் வந்து ஒர்க் பண்ற பேசிக் லெவல்ல ஃப்ரண்ட் லைன் இன்ஜினியர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி இந்த பார் பெண்டிங் ஷெட்யூல், அதாவது இந்த கம்பிலாம் எப்படி அளந்து எடுக்கிறது, ஒரு டிராயிங் வச்சுட்டு அப்படின்னு சொல்லி அதை பத்தி கொஞ்சம் பேச சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த வீடியோல வந்து நம்ம பீம் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டை வந்து எப்படி எடுக்கலாங்கிறத ஒரு சின்ன சாம்பிள் ஒரு பீம் வச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதன் மூலமா நீங்க ஓவராலா வந்து டிராயிங்ல இருக்கிற எல்லா பீம்ஸ்க்கும் மொத்தமா அந்த ஷெட்யூல் பண்ணி எல்லாம் எடுக்க முடியும். பார்க்கலாம். பார் பெண்டிங் ஷெட்யூல், இந்த பார் பெண்டிங் BBS அப்படின்னு சொல்லி பொதுவா சொல்றது, அதாவது நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு முறையும் வலியுறுத்துறோம். அந்த ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ல இருந்து எப்படி வந்து ராடு வந்து கால்குலேட் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். முக்கியமா ஃப்ரண்ட் லைன் இன்ஜினியர்ஸ் பெரும்பாலான இடங்கள்ல வந்து அங்க வேலை செய்யக்கூடியவங்களே வந்துட்டு இவ்வளவு ராடு வேணும் அப்படின்னு சொல்லி அதை கேட்டுட்டு ஃபாலோ பண்ற மாதிரியான சூழல் இருக்கு. பட் அதை தவிர்க்கிறதுக்கு ஏர்லியரா இருக்கும்போது இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப சிம்பிளா வந்து பார்க்கலாம். இப்ப இது வந்து ஒரு ரெண்டு காலம் இருக்கு அப்படின்னா இதுக்கு நடுவுல இந்த மாதிரி ஒரு பீம் வருது அப்படின்னு ஒரு அசியூம் பண்ணிக்கிறோம். உதாரணத்துக்கு பீம் B1 9/12 9 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு சைஸ்ல இந்த இடத்துல ஒரு பீம் வர்றதை நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். இங்க ஒரு காலம் இருக்கு, இங்க ஒரு காலம் இருக்கு. இந்த பீமோட ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் டீடைல் பார்த்தா அட் சப்போர்ட், சப்போர்ட்னா இந்த இடத்துல வந்து டாப்லையும் பாட்டம்லையும் 12 mm ராடு 4 நம்பர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. ஒரு ராடு வந்து 16 mm ராடு வந்து மேல காமிச்சிருக்காங்க. Then second வந்து மிட் ஸ்பேன். மிட் ஸ்பேன் அப்படிங்கிறது இந்த ஸ்பேன்ல நடுவுல வர இடம். இந்த இடத்துல அது மாதிரி கார்னர்ல 4 12 மட்டும் இல்லாம பாட்டம்ல இந்த 16 mm ராடு வந்துருது. இந்த சப்போர்ட் லெவல்ல பார்த்தா டாப் லெவல்ல இருக்கு, மிட் ஸ்பேன்ல பார்த்தா பாட்டம் லெவல்ல இருக்கு. ஸோ இந்த ஆஸ்பெக்ட் வந்து டிராயிங்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இதை நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். இந்த டேட்டால இருந்து நாம் அசியூம் பண்ணிக்க வேண்டிய விஷயம் இது. அதாவது இது வந்து இந்த காலம், இது வந்து இந்த காலமா நம்ம நினைச்சுக்கலாம். இது வந்து நம்மளோட ஒரு பீம். இந்த பீமோட உயரம் வந்து 9 இன்ச்சுக்கு 12 இன்ச்சுங்க போது பாட்டம் பெரும்பாலும் 9 இன்ச்சு இருக்கும். உயரம் இந்த ஹைட் வந்து 12 இன்ச்சஸ், ஒரு அடி உயரம் இருக்கு பீம் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். இதுல வந்து இந்த ராடு இதுல மென்ஷன் பண்ணிக்கிறத நம்ம எப்படி ரெப்ரசன்டேஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த டாப்ல 2 கீழே 2 4 12 mm 4 12 mm இருக்கிறது வந்து கன்சிஸ்டன்டா ஃபுல்லா இருக்கு. சோ இந்த டாப் லெவல்ல அப்படி ஒரு கோடு போட்டா இது வந்து டாப்ல 2 12 mm ராடை குறிக்குது. அதாவது இந்த கிரீன் கலர் லைன் வந்து மேல வரக்கூடிய 2 12 mm ராடை குறிக்குது. இந்த பாட்டம் இந்த கிரீன் கலர் இந்த மென்ஷன் வந்து கீழே வரக்கூடிய 2 12 mm ராடை குறிக்குது. தென் இந்த டாப் லெவல்ல சப்போர்ட்ல ஒரு 16 mm ராடும் இந்த மிட் ஸ்பேன்ல பாட்டம்ல ஒரு 16 mm ராடு இருக்கு. இது என்னன்னா கட் ராட் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி வந்து இந்த கிராங்க் ராடை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. கிராங்க்னா எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி இந்த பீம் ஸ்பேன் எப்படி இருக்கு அப்படின்னா ஓரத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா வந்து இந்த மாதிரி வந்து இப்படி போடக்கூடிய கிராங்க் ராடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி முறை வழக்கத்துல இருந்தது. இப்ப பெரும்பாலான இடங்கள்ல இந்த மாதிரி கட் ராடா பயன்படுத்துறோம். கட் ராட் அப்படிங்கிறது இந்த ஒரு ராடு மேலேருந்து வந்து இப்படி 45 டிகிரி ஆங்கிள் இப்படி வந்து போறத சிம்பிளிஃபை பண்ணி நம்ம இந்த மாதிரி மேல ரெண்டு எட்ஜ்லையும் கீழே ஒரு ராடு வர மாதிரியான முறையில பண்றோம். இதுல நம்ம இந்த டிராயிங்ல இந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இதை நம்ம எடுத்துக்கும் போது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த டாப் ராடு பொறுத்த வரைக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கால்குலேஷன் இருக்கு கணக்கு. அதாவது அதுக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எல், அதாவது எஃபெக்டிவ் ஸ்பேன் அப்படின்னு சொல்றது. இது ஒரு காலம், இது ஒரு காலம். இந்த காலத்துக்கு உள்ள இடைவெளி வந்து இந்த இதான் காலத்தோட அளவு, இது காலத்தோட அளவுனா இந்த ரெண்டு இன்டர்னல் கரெக்டான உள்ள இடைவெளியை வந்து கிளியர் ஸ்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தோட சென்டர், இந்த காலத்தோட சென்டர் எடுத்தோம்னா எல், இது வந்து ஒரு எஃபெக்டிவ் ஸ்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஃபைன். இந்த எஃபெக்டிவ் ஸ்பேன்ல வந்து இந்த டாப் ராடு வருது கரெக்டா நமக்கு L4 இருக்கணும். இதுல இருந்து 4ல ஒரு பங்கு வரைக்கும் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கணும். இந்த பாட்டம் ராடு 5ல ஒரு பங்கு பகுதியிலிருந்து ஆரம்பிச்சு அதே மாதிரி இந்த பக்கமும் அந்த 5ல ஒரு பகுதி வரைக்கும் இடைவெளி விட்டுட்டு நிக்கணும். அப்போ இந்த டாப் ராடும் பாட்டம் ராடும் இப்படி லேப் ஆகும். ஃபைன். இந்த அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ராடு வந்து டாப்ல ராடுல வந்து எத்தனை அடியில வேணும், பாட்டம் ராடு எத்தனை அடியில எத்தனை நம்பர் வேணும்னு சொல்லி நம்ம எளிமையா எடுத்துக்க முடியும். சோ இப்போ வந்து இது அடிப்படை, இது சப்ஜெக்ட் வந்து நமக்கு டிராயிங்ல இருக்கும், ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ல இருக்கும். இதுல இருந்து நமக்கு இந்த ராடோட லெங்த் எவ்வளவுங்கிறது எப்படி கணக்கு பண்றது அப்படின்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு டாப் ராட் பாட்டம் ராட் ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் சேம் தான் இருக்கும். இப்போ டாப் ராடுங்கிறது இங்க வந்து 4 12 சப்போர்ட்லயும் மிட் ஸ்பேன்லயும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த 12 mm ராடு 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபைன். இப்போ இதோட லெங்த், இந்த டாப்ல வர இந்த கிரீன் கலர் மேல உள்ள இந்த கிரீன் கலரை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட லெங்த் எவ்வளவு அப்படின்னா, இப்போ இந்த காலத்துல இந்த அவுட்டர்ல இருந்து அவுட்டர் வரைக்கும் நாம அசியூம் பண்ணிக்கிற காலம் வந்து இது ஒரு அடி காலமா அசியூம் பண்ணிருக்கோம். சோ இங்க ஒரு அடி, இந்த பக்கம் ஒரு அடிங்கும் போது இந்த கிளியர் ஸ்பேன் 10 அடின்னு இருக்கு. சோ இந்த காலம் அவுட்டர், இந்த காலம் அவுட்டர் பார்த்தா டோட்டலா 12 அடி இருக்கு. சோ 12 அடி மைனஸ் 4 இன்ச்சஸ். 4 இன்ச்சுங்கிறது இந்த டாப் ராடு இந்த எட்ஜில இருந்து உள்ள தள்ளிக்கக்கூடிய கவர் கழிச்சிரும் நம்ம. இங்க ஒரு 2 இன்ச்சஸ், இங்க ஒரு 2 இன்ச்சஸ், ஸோ 4 இன்ச்சு கழிச்சிரும். அது பிளஸ் இந்த வெர்டிக்கலா கீழே டவுன் பண்ணிருப்போம். இந்த மாதிரி ஹூக் கொடுக்கறது பெட்டர் ப்ராக்டிஸ். டிராயிங்லேயே உங்களுக்கு இருக்கும், ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ல பார்த்தாலே கொடுத்துருப்பாங்க. அது வந்து சரி ரஃப்லி ஒரு 3 இன்ச்சஸ் ஜென்ரலா ப்ரொவைட் பண்றோம். ஸோ 3 இன்ச்சஸ் எடுத்துட்டோம்னா இந்த பக்கம் ஒரு 3 இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு 3 இன்ச்சு. ஸோ இதுலேருந்து வரக்கூடிய அளவு வந்து இந்த டாப் ராடோட லெங்த். இது எவ்வளவு வருது? இதை நம்ம இடத்துல சே 12 feet and 2 inches. I think it is right. So top ராடோட length இதுன்னு தெரிஞ்சிருது. இந்த 12 feet 2 இன்ச்சஸ்ல நமக்கு ரெண்டு நம்பர் வேணும். வந்துட்டா இந்த டாப் ராடு ரெண்டு கிடைச்சிரும். பாட்டம் ராடு சிமிலர்லி அதே தான், சேம் 12 இன்ச்சஸ் மைனஸ் கவர் 4 இன்ச்சு கழிச்சிட்டு கீழே இந்த அப்வர்டு ஹூக் ரெண்டு ஹூக்கு 3 3 இன்ச்சு வச்சுட்டோம்னா இதே அளவு கிடைச்சிருது. ஸோ 12 அடி 2 இன்ச்சில் கீழே ரெண்டு நம்பர். தென் இந்த கட்ராடு பொறுத்த வரைக்கும் இதுல வந்து இந்த டாப் ராடு வந்து இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு இருக்கு, ரெண்டு ராடு வருது. இதுல டாப் ராடுல இந்த L4 அப்படிங்கிறது என்னன்னா எல்லுங்கிறது 11 அடி. ஸோ 12 அடி, இந்த ஒரு அடியில சென்டரா எடுத்துட்டோம்னா இந்த பக்கம் 6 இன்ச்சு 6 இன்ச்சு ஒரு அடி போனுச்சுன்னா 11 அடி தான் நமக்கு கிடைக்கிற எஃபெக்டிவ் ஸ்பேனு. அந்த L4 அதுல 4ல ஒரு பகுதி பார்த்தோம்னா 2.75 அடி வருது. ஸோ இந்த டாப் ராடு இந்த கிரீன் கலர்ல இருக்கிற ராடு 2.75 அடி பிளஸ் 3 இன்ச்சஸ் போட்டிருக்கோம். இந்த 3 இன்ச்சஸ்ங்கிறது என்னன்னா இந்த போர்ஷன் இங்க இருந்து இந்த சென்டர் தான் நம்ம எஃபெக்டிவ் ஸ்பேன் எடுத்திருக்கோம். ஸோ இதுல இருந்து மிச்சம் உள்ள ஏரியா வரைக்கும் அந்த ப்ரொஜெக்ட் ஆகணும். ஸோ மிச்சம் வந்து கவர் கழிச்சது போக ஒரு 3 இன்ச்சு மட்டும் எக்ஸ்டெண்ட் ஆகிற மாதிரி இதுல அசியூம் பண்ணிருக்கேன். ஸோ 2 9 + 3 3 அடி. ஸோ 3 ஃபீட் லெங்க்ல இங்க ஒரு ராடு, இங்க ஒரு ராடு, ரெண்டு நம்பர் வந்துருச்சு. அகைன் பாட்டம் ராடு பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த டோட்டல் எஃபெக்டிவ் ஸ்பேன் L 11 தெரியும். இந்த 11ல இருந்து இங்க ஒரு L5, இங்க ஒரு L5 minus பண்ணணும். That's it. L5ங்கிறது இந்த 11ல 5ல ஒரு பகுதி பார்த்தால் 2 அடி 3 அங்குலம் கிடைக்குது. ஸோ இந்த பக்கம் 2 அடி 3 அங்குலம், இந்த பக்கம் 2 அடி 3 அங்குலம். அப்ப 4 அடி, 11 அடியில 4 அடி போனுச்சுன்னா மிச்சம் 6 அடி கிடைக்குது. 6 அடியில ஒரு நம்பர் ராடு நமக்கு கட் ராடு தேவைப்படும். ஸோ இந்த பீமுக்கு தேவையான top rod, bottom rod, cut rod எப்படி கால்குலேட் பண்றதுன்னு பார்த்துட்டோம். தென் ஸ்டிரப்ஸ். இந்த ஸ்டிரப்ஸ்ங்கிறது ரிங்ஸ் அப்படின்னு சொல்றது. இப்போ உதாரணத்துக்கு இங்க வந்து ஸ்டிரப்ஸ் வந்து 8 mm ராடுல 7 இன்ச்சு சென்டர் டு சென்டரா கொடுக்குற மாதிரி நமக்கு டிராயிங்ல காமிச்சிருக்கிறதா நம்ம அசியூம் பண்றோம். அப்போ இப்போ எத்தனை நம்பர் ஆஃப் ரிங்ஸ் வேணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் கால்குலேட் பண்ணணும். இப்போ நமக்கு இந்த கிளியர் ஸ்பேன் சொல்லக்கூடிய இந்த காலம் டு காலம் உள்ள அளவு எவ்வளவுன்னு பார்த்தா 10 அடி. ஸோ 10 அடிங்கிறது எத்தனை இன்ச்சு? 10 × 12 120 இன்ச்சு. 120 இன்ச்சை 7 இன்ச்சா டிவைட் பண்ணோம்னா மொத்தம் 17 கேப் கிடைக்குது. ஸோ 18 நம்பர் ஆஃப் இது ரிங்ஸ் நமக்கு தேவைப்படும். ஒரு ரிங்கை வந்து இந்த மாதிரி ஒரு ரிங்கோட அளவு எவ்வளவு ஸ்பெசிபிக்கா கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து இப்போ காலமோட ப்ரொஃபைல் வந்து சே இந்த மாதிரி இருக்கும். பீம், சாரி, நம்ம பீமோட ப்ரொஃபைல் இது இந்த ரெட் கலர்ல இருக்கிறது பீம், உள்ள வர இந்த ப்ளூ கலர் தான் நம்மளுடைய ஆக்சுவல் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னா எய்தர் சைடு வந்து 1 இன்ச்சு 1 இன்ச்சு நம்ம கணக்கு பண்ணிட்டால் இது 9 இன்ச்சு இருக்கிற இடத்துல 7 இன்ச்சுக்கு கிடைக்கும். அதே மாதிரி 12 அங்குலம் இருக்கக்கூடிய உயரத்துல 1 1 2 இன்ச்சு போனா 10 இன்ச்சு கிடைக்கும். ஸோ இந்த ப்ளூ கலர்ல இப்ப இங்க தெரிகிற இந்த ரிங்ஸோட அளவு இந்த பக்கம் 10, இந்த பக்கம் 10, இங்கே 7, இங்க 7, 10 10 7 7 வந்துருச்சு. இங்க ஒரு அடிஷனலா 3 இன்ச்சு 3 இன்ச்சுன்னு போட்டிருக்கிறது என்னன்னா, இந்த சிரப்ஸுக்கு நம்ம ஒரு ராடை இப்படி எடுக்கும்போது அந்த ராடை நம்ம இந்த ஷேப்புக்கு எடுத்துட்டு வந்துட்டு இந்த எண்டில் வந்து இப்படி வளைச்சு விடணும். அப்படி வளைச்சு விடுறது முறை. இந்த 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 மாதிரி நம்ம ஷேப்ல வளைக்கிறதுக்கு நமக்கு தேவை வந்து அட்லீஸ்ட் வந்து 3 இன்ச்சு வேணும். 3 இன்ச்சுக்காக வளைக்கணும். 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சுலாம் வைக்கிறத விட 3 இன்ச்சு வைக்கிறது நல்ல ப்ராக்டிஸ். ஸோ எய்தர் சைடு 3 இன்ச்சு சேர்க்கும் போது ஓவராலா நமக்கு 40 அங்குலம் கிடைக்குது. 40 அங்குலம்ங்கிறது 3 அடி 4 அங்குலம். ஆனா நம்ம இந்த எட்ஜு வந்து நம்ம பர்ஃபெக்டா இது மாதிரி ஸ்ட்ரைட்டா இல்லாம வளையும், இந்த மாதிரி வளைஞ்சுதான் நம்ம பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது அதனால நமக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 5 டைம்ஸ் வந்து அந்த டயமீட்டர்ல வந்து கெயின் கிடைக்கும். 5 டைம்ஸ் 8 mmனா 8 40 mm கிடைக்கும். ஸோ அது வந்து 40 ஒரு 1 இன்ச்சா நம்ம 25 அசியூம் பண்ணோம்னா 1 இன்ச்சு மைனஸ் பண்ணும்போது 3.25 அடி கிடைக்குது. ஸோ 3.25 அடி லெங்க்ல ஒரு ராடை எடுத்து கட் பண்ணால் நம்ம இந்த மாதிரி ஒரு ரிங்கு வளைக்க முடியும். இது தெரிஞ்சுக்கிட்டா எத்தனை நம்பர் வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா 8 mm ராடு 18 நம்பர் 3.25 அடியில வேணும் அப்படின்னு எடுத்துட்டா இந்த சிரப்ஸுக்கு தேவையான கம்பியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். தென் அதே மாதிரி டாப் ராடு பாட்டம் ராடு 12 mmல 4 4 வேணும்னா மேல 2 ராடு கீழே 2 ராடு. ஸோ இந்த 12 அடி 2 அங்குலத்துல மேல 2 கீழே 2, 12 அடி 2 அங்குலம் இன்ட்டு 2 இன்ட்டு 2, இது வந்து 12 mm ராடு தெரிஞ்சிருச்சு. தென் 16 mm rod cut rod top rod வந்து 3 அடியில 2 நம்பர் 6 ஃபீட்டு, கீழே 6 அடியில 1 நம்பர், இது வந்து 6 feet 6 inches. So 12 அடி லெங்க்த்துக்கு 16 mm ராடு ஒரு ராடு நமக்கு இதுக்கு தேவை. அதே மாதிரி சிரப்ஸ் பார்த்துட்டோம். ஸோ இது வந்து எளிமையா ஒரு பீம் இந்த மாதிரி இருக்கிறது பாக்குறோம். இப்போ அது ஒரு ஸ்பெஷல் கேஸ். இப்போ வந்து இந்த பீம் எக்ஸ்டெண்ட் ஆகுது, ஒரு கண்டினியூஸ் பீமா இருக்கு அப்படின்னா உதாரணத்துக்கு இந்த இடத்துல அப்படி வந்து இப்படி வந்து இங்க ஒரு காலம் இருக்கு அப்படின்னா இந்த டாப் ராடு இங்க இது சேம் பீமா இருந்தால் இந்த பீமுக்கு வரக்கூடிய டாப் ராடுக்கு பதிலாக சேர்த்து இப்படி அசியூம் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த லெங்த் வந்து உதாரணத்துக்கு இப்போ நம்ம இந்த கட்ராடோட டாப் ராடு வந்து 3 அடின்னு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த 3 அடி கூட இந்த பக்கம் வர ஸ்பேனை பொறுத்து இதோட டாப் ராடு இந்த கட்ராடு சேம் 12 mm டயாவே, sorry this is 16 mm, 16 mm dia ராடே இங்கேயும் வருதுன்னா அதோட லெங்க்த்துக்கு தகுந்த மாதிரி டாப் கட் ராடோட லெங்க்த்தை சேர்த்து கூட நம்ம கட் பண்ணலாம். அதே மாதிரி தான் நம்ம வந்து இப்போ உதாரணத்து வரிசையா இங்க ஒரு காலம் இருக்கு, இந்த இடத்துல ஒரு காலம் இருக்கு, இப்படி போகுது. பாட்டம் ராடு இந்த 12 mm அப்படிங்கிறது கண்டினியூஸா இருக்குன்னா ஃபுல் லெங்த் ராடு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது அடிப்படையில ஒரே ஒரு பீமை மட்டும் எடுத்துக்கும் போது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும்னு பார்த்தோம். இது கண்டினியூஸா இருந்தா அதை நம்மளோட பிராக்டிக்கல் நம்ம நாலேஜ் அப்ளை பண்ணி இதை எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பீமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டீல் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் அடிப்படையில் நமக்கு இந்த மாதிரி டிராயிங் இருக்கும். இதுலேயே நம்ம இந்த விஷயத்தை கன்சீவ் பண்ணி இதை கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்லாபுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபியூச்சர்ல இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.